வணக்கம். DD Tamil தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். புறநானூற்றில் சொல்லுவாங்க, உணவு என்பது நிலத்தொடு நீரே. அந்தந்த பகுதியில் வாழ்ந்தவங்க அங்கே விளையிற ஒரு உணவை அந்த பொருட்களை கொண்டு தயாரித்த உணவை தான் சாப்பிட்டு வந்தாங்க. நம்ம அயல் நாட்டில் வாடுகின்ற தமிழர்கள், அயலக தமிழர்கள், தமிழ் பாரம்பரிய உணவில் தான் எங்களுக்கு நாட்டம், அதைத்தான் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு கொண்டாடினாங்க. இதுக்கு காரணம் என்ன இருக்குது? நிறைய இருக்கே. புறநானூறு சொன்னோம். பெரும்பாணாற்றுப்படையில் ஒரு அருமையான பாடல். நல்ல அருமையான உணவுன்னா என்ன அப்படின்னா நெல் சோறு. சரி சரி, நெல் சோறு கூட மாதுளம் பிஞ்சு அதை சேர்த்து மிளகு பொடி தூவி, அட அது மட்டுமா? இல்லைங்க, அதுக்கு மேலே கருவேப்பிலை மேவி, மேலே என்ன வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது என்ன பசு வெண்ணெய், பசு வெண்ணெயில் வேக வைத்த பொரியல், இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்போ தமிழ் பாரம்பரிய உணவு இதைத்தாங்க யூகே செம்ஸ்ஃபோர்டில் ஒரு அருமையான ஒரு உணவு திருவிழா, பாரம்பரிய உணவு திருவிழா. இதை பாருங்கள். மீண்டும் நான் அந்த டீட்டெயிலாக அதை பற்றி நான் சொல்கிறேன். யார் நடத்தினாங்க? முத்தமிழ் அகாடமி பார்த்தோம். முத்தமிழ் அகாடமி அதனுடைய முனைவர் டாக்டர் ரமேஷ் துலவ வெங்கடேஸ்வரன் அவருடைய முயற்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று துவங்கிய இந்த முத்தமிழ் அகாடமி உலகெங்கும் இருக்கிற தமிழர்களுக்காக பல வேள்விகளை, என்ன மாதிரி வேள்வி கேள்வி இருக்கலாம். வேள்வி என்றால் தமிழ் சார்ந்து, கர்நாடக சங்கீதம் சார்ந்து, யோகா சார்ந்து, சமையல் கலை சார்ந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தாங்க. அவருக்கு உறுதுணையா சுவாதி, வினோதினி, விஜயலட்சுமி, சுபஸ்ரீ, எழிலினி இவங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக என்ன உலகெங்கும் இருக்கிற அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை இவங்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்கணும். அப்படி அவங்களுக்கு தமிழ் போய் சேரணும்னா யாரால முடியும்னா ஆசிரியர்களால் முடியும். அப்போ ஆசிரியர்களுக்காக ஒரு மிகப்பெரிய பயிற்சி இணையத்தின் மூலமாக இந்த முத்தமிழ் அகாடமியினுடைய பெரிய மிகப்பெரிய சாதனைன்னு சொன்னால் ஆசிரியர்களுக்காக மிகப்பெரிய ஒரு சிறந்த தமிழ் வகுப்பு பயிற்சி நடத்தினாங்க. அவங்க இப்போ சமீபத்தில் நடந்தது தான், அவங்க நடத்தியது தான் இந்த பாரம்பரிய உணவு திருவிழா. அதனுடைய காட்சிகளை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
முத்தமிழ் அகாடமி, அதாவது முத்தமிழ் கலைக்கூடத்தை பற்றி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் மொழியை மற்றும் கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துட்டு இருக்கிற அனைத்து தமிழ் இயக்கங்களுக்கும் அனைத்து தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் புதுசாக என்ன இருக்குது அப்படின்னா இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே வளர்ற நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கசப்பான உண்மை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது தாய்மொழி, முதல் மொழி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான எக்ஸ்போஷர் அவங்களுக்கு கிடையாது. அதனால் இங்கே வந்து மரபு மொழியாக தான் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும். மரபு மொழியை பயில்றதுக்கு தனியாக ஒரு பாடத்திட்டம் அவசியமாக இருக்குது. இது என்னன்னா ஒரு அன்மெட் நீட்ஸ், அதாவது தீர்த்து வைக்கப்படாத தேவைகள் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல பள்ளிக்கூடங்கள் பல ஆசிரியர்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர முடியாத நேரம் காரணமாக இருக்கிறவங்களுக்காக தான் இந்த புதிய பாடத்திட்டம். புதிய பாடத்திட்டத்தை வந்து கொஞ்சம் எளிமையாக தமிழை எப்படி போய் சேர்க்கிறது அப்படின்றதுனால தான் ஆரம்பித்தது. இந்த பாடத்திட்டம் நமக்காக திரு ஞானமுருகன் அவர்கள் லண்டன்ல இருந்து அவர் நமக்கு பாடத்திட்டத்தை ஒரு மொழியின் ஓசை அப்படின்ற நூலில் நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த பாடத்திட்டத்தின்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து முதல் ஒரு வித்தியாசமாக இருக்கிற செயல். இரண்டாவது வந்து இணைய வழியில் ஆரம்பித்ததுனால பல்வேறு இடத்திலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து படிக்கிறாங்க. நாலு பிள்ளைங்க இப்போதைக்கு வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து வகுப்புகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் நேர்முகமாக கோல்செஸ்டர்லையும் சவுத்தர்லையும் வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைகள். இது தமிழ் மட்டும்தான் சொல்லித்தரமா வகுப்புகள்னா கிடையாது. கலையில் பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம், யோகா பயிற்சி எல்லாமே இணைய வழியில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் இப்போ பாரம்பரியம்னு சொல்லிட்டோம். இந்த பாரம்பரியத்தை பொறுத்தவரை எப்படி நம்ம வந்து கடைபிடிச்சு அதை எல்லாத்துக்கும் கொண்டு சேர்த்துட்டு இருக்கோம்னா ஒரு சில செய்திகள் மட்டும்தான். முதலாவதாக தமிழ் ஆசிரியர்களுக்காக இணைய வழியாக இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு பேச்சு போட்டி வச்சோம். எல்லாருமே குழந்தைகளுக்காக நடத்திட்டு இருப்பாங்க. நம்ம தமிழ் ஆசிரியர்களை வந்து கௌரவப்படுத்துறதுக்காகவும் அவங்க திறமைகளை வெளியே காமிக்கிறதுக்காகவும் கொண்டு வந்தோம். அதில் உலகில் இருக்கிற எல்லா பகுதிகளில் இருந்தும் வந்திருந்தாங்க. இப்போ கலிஃபோர்னியா, துபாய் எல்லா பள்ளிக்கூடத்தும் வந்து எல்லாம் சிறப்பாக நடந்துச்சு அந்த பேச்சு போட்டி. அதை ஒட்டி தான் பாரம்பரிய சமையல் போட்டி இன்னைக்கு. இது தவிர வந்து தமிழ் வகுப்புகள் அப்படின்னா எங்ககிட்ட இருக்கிற இரண்டு ஆசிரியர்கள் வந்து மிகவும் கைதேர்ந்தவர்கள். இப்போ திருமதி சுவாதி அவர்கள் வந்து முதன்மை மரபு மொழி கல்வியாளர். அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே லெவல் த்ரீ ட்ரைனிங் டீச்சிங் முடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களும் அப்புறம் திருமதி வினோதினி, அவங்க இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ் ஆசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் எடுத்தாங்க. அதுவும் இணைய வழியாக. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறமா பிரிஸ்டல் தமிழ் லேர்னிங் சென்டர்லேருந்து ஆசிரியர்கள் வந்திருந்தாங்க. மிகவும் சிறப்பாக இருந்தது, மிகவும் திருப்தியாகவும் இருந்தது. இப்படி தான் இந்த பயணம் அப்படியே ஆரம்பித்து மெதுவாக தொடர்ந்துகிட்டு இருக்கு. உங்கள் எல்லாருடைய ஆதரவுனால தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது.
இந்த விழாவில் யார் தலைமை வகித்தார்கள்? சிறப்பு விருந்தினர் செம்ஸ்போர்டினுடைய மேயர் லிண்டா மஸ்கெட். அவங்க இந்த விழாவில் ஒரு அருமையான பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவித்தார்கள். அந்த பொன்னாடையோடு தான் விழா முழுவதும் அவர்கள் வந்து இனிய உணவை சாப்பிட்டாங்க. தொடர்ந்து நீங்கள் காட்சிகளை பார்க்க போகின்றீங்க.
Just it's absolutely all-encompassing when I come here, and you make me, me, me and my husband so, so welcome here. It's a massive pleasure to be here in this such important, supportive community. Um, thank you so much for my gifts, um, but I really enjoy coming and speaking to all of you and um, to the competition. It smells amazing. So thank you so much for inviting me, um, and I'm really looking forward to seeing and tasting all of the dishes and meeting you all. Thank you so much.
அருமையாக சுவைத்து சாப்பிடுகின்ற செம்ஸ்போர்டினுடைய மேயர் அவங்களுடைய முகபாவத்தை பாருங்கள். எந்த அளவுக்கு நம்முடைய உணவின் சுவையை அவர்கள் மகிழ்ந்து போற்றுகிறார்கள். ஒவ்வொரு பெண்மணியும் தான் சமைத்து அந்த இடத்துல காட்சிக்காக வைத்துள்ள உணவை அப்படி அழகாக விளக்குகிறார்கள். இதை பார்க்கின்ற போது நமக்கே உடனே போய் எங்கே சாப்பிடணும்னு தோன்றுகிறது அல்லவா?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட, அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான், இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பறக்குது.
தாமிரபரணி திருநெல்வேலி சொதியில ஒரு தனி ருசி, வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி, திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு, தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு, அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு, அவதானே ஊட்டி தந்த ஆகாய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது, உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்புத்தான் அத நினைச்சுத்தான் ஆ இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது.
வரகரிசி, வரகரிசியை பற்றி ஒருவர் சொல்லுகின்ற போது சொன்னார்கள் என்னன்னா, ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் முளைக்கக்கூடியது அந்த திறன் பெற்றது தான் வரகரிசி, சாமானியனுக்கும் உதவுகின்ற சாமை. இப்படி ஒவ்வொரு அந்த வித்தியாசமான உணவைத்தான் அவர்கள், ஏதோ இன்டர்நேஷ்னல் இயர் இல்லையா, அப்படி உலக அளவில் சிறுதானிய ஆண்டாக நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் தான் அவங்க செம்ஸ்போர்டில் இந்த அருமையான பாரம்பரிய உணவு திருவிழாவை அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள்.
ஆ சமகமப நீத மனிதனிச மனிதனிச மனிதனிசா.
சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி.
உடலுக்கு தேவை அறுசுவை. இந்த அறுசுவை எதற்காக? சரி, நாக்கில் போட்டு அதை சுவைக்கிறதற்கா? இல்லை, அதற்கு மேலே ஒவ்வொரு சுவைக்கும் உடலில் உள்ள ஒரு சுரப்பி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. ஒவ்வொரு சுவையும் சுரப்பியை செயல் ஆக்கம் செய்கிறது, ஆக்டிவேட் செய்கிறது. அப்படி செயலாக்கம் செய்வது என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து வெறும் இனிப்பு, புளிப்பு, காரம் இதை மட்டும்தான் நம்ம உணவில் சேர்க்கணுமா? இல்லை, அது மட்டும் சேர்த்தா சமநிலை இருக்காது உடலில், உடலின் இயக்கத்தில் சமநிலை இருக்காது. அப்போ பேலன்சிங் ஆக்ட், அதற்காக அந்த அறுசுவை தேவைப்படுகிறது. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு எல்லாமே தேவைதானே. அப்போ இனிப்பு அப்படின்றது கணையம், பேங்க்ரியாஸ் இதை ஆக்டிவேட் பண்ணுது. அதனால் இன்சுலின் கரெக்டாக வருதுங்க, சரியா? அடுத்தது புளிப்பு, அது வந்து நம்முடைய செரிமான சக்தியை ரொம்ப அழகாக கொண்டு போகுது. அப்புறம் கசப்பு, அது நமக்கான நம்ம சொல்கிறோம் லிவர், கால் பிளாடர், அதாவது அந்த கல்லீரல், பித்தப்பை, இதனுடைய இயக்கத்தை ரொம்ப சிறப்பாக செய்வது தான் அதனுடைய வேலை. அப்போ அடுத்து அடுத்து ஒவ்வொன்றா பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ உப்பு என்ன? உவர்ப்புன்னு சொல்கிறோம். அந்த உப்பு உடலில் உள்ள நீர்நிலையை சரிசமமாக பாதுகாத்து சரியாக இயங்க செய்கிறது. அப்போது இந்த கார்ப்பு என்கிறது அது காரம்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய வலி நிவாரணி, வலியை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி. கார்ப்புக்கு நிறைய செய்திகள் இருக்குது, இருந்தாலும் பிரதானமான செய்தி அது வலியை கட்டுப்படுத்துவது.
அப்போது கடைசியாக நம்ம வந்து ஒன்று பார்த்தோம், என்ன அப்படின்னா அதுதான் வந்து துவர்ப்பு. இப்போ துவர்ப்புன்னு நமக்கு நெல்லிக்காய் ஞாபகம் வரும், மாவடு ஞாபகம் வரும் இல்லையா? அப்போ துவர்ப்பு என்ன பண்ணுதுன்னா செரிமானத்துக்கு யார் சொன்னோம்? இப்போ இவங்க வந்து வயிற்றுப்போக்கை சரியாக்குவது. அப்போ அந்த அறுசுவை சேர்கின்ற போது உடலில் உள்ள அத்தனை சுரப்பிகளும் மிக சிறப்பாக செயல்படுகிறது. அப்போ ஒரு அறுசுவை விருந்து காட்சி பதிவாகவும் நம்முடைய வாயின் சுவை ஊட்டும் விதமாகவும் இந்த முத்தமிழ் அகாடமி என்று வழங்கியிருக்கிறாங்க. அது இந்த பதிவை நாம் அங்கிருந்து வரவழைத்து உலகெங்கும் இருக்கிற தமிழ் நேயர்களுக்காக வழங்கியிருக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக ரசித்திருப்பீர்கள். ரசித்து மட்டுமா சுவைத்தும் இருப்பீர்கள். நாம் மீண்டும் சுவையான இது போன்ற மிகச்சிறந்த நிகழ்ச்சிகளில் டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் நாம் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய செய்திகள், உங்களுடைய சாதனைகள், உங்களுடைய நிகழ்ச்சிகள் அத்தனையும் நீங்கள் DD Tamil தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு எழுதி அனுப்பலாம். அதற்கான மின்னஞ்சல் முகவரி இதோ திரையில் காணுங்கள், எழுதுங்கள். மீண்டும் மீண்டும் நாம் சந்திப்போம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் தொடர்ந்திருங்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி. வாழ்க தமிழ். வணக்கம்.